Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம்.
ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட மிஸ்ஸியை தான் காட்டுறாங்க. அவ ரொம்பவே சோகமா நின்னுட்டு இருக்கா. அப்ப அவளை பாக்குறதுக்கு வீர் வரா. என்ன மிஸ்தி, என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறா. அவளும் வந்து இல்ல ஒண்ணும் இல்ல, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது எனக்கு தெரியும், நீ வந்து நேற்று பேச்சுலர் பார்ட்டிக்கு எனக்கு சொ என்கிட்ட சொல்லாம நீ போயிட்ட அப்படிங்கிறதுனால தானே நீ வந்து கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு இருக்க. எனக்கு தெரியும், அங்க ஒரு பையன் வந்தா உங்க கூட நீங்களாம் டான்ஸ் பண்ணீங்க, எல்லாத்தையும் நானும் என் ஃப்ரெண்டும் பார்த்துட்டு தான் இருந்தோம். இது என்ன இருக்கு, இதெல்லாம் வந்து நீயே பண்ணலன்னு தெரியும், உன்னோட பார்ட்டி தானே ஃபன் பண்ணுங்கிறதுக்காக இப்பெல்லாம் பண்ணாங்க. ஸோ அதனால இதுல உன் மேலலாம் எந்த தப்பும் இல்லை, இந்த காலகட்டத்துல இதெல்லாம் சாதாரணம், இதை கூட நான் புரிஞ்சுக்கலன்னா நான் உனக்கு எப்படி நல்ல கணவனா இருக்க முடியும், அதனால இதெல்லாம் நீ வந்து ஓவரா நினைச்சு நீ ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப நல்ல வந்து ஒரு பாய் ஃப்ரெண்டா சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்கும் போது அவளுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து ஹக் பண்ணிட்டு அவளோட கன்னத்துல முத்தம் கொடுக்குறான். அப்பதான் சொல்றான், இன்னைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட், நம்ம ரெண்டு பேரும் ஒரு புது வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்க போறோம். அப்ப நீ இவ்வளவு சோகமா இருந்தா எனக்கு எப்படி வந்து மனசுக்கு வந்து சந்தோஷமா இருக்கும், அதனால நீ இப்பெல்லாம் பண்ணாத, ரொம்ப ஹாப்பியா இரு ஓகேவா அப்படிங்கிற மாதிரிலாம் அவளுக்கு ஆறுதலா சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு போறான். அப்புறம் நைட்டும் ஆகுது. சூப்பரா என்கேஜ்மெண்ட் பார்ட்டி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்மளோட வீரும் ரொம்ப அழகா பிரிட்டியா ட்ரெஸ் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான், ரொம்ப ஹேண்ட்ஸமா. அப்பதான் வந்து நம்மளோட மிஸ்தியும் வந்து ரொம்ப அழகா வந்து ரெடி ஆகி அப்படி தேவதை மாதிரி வந்துட்டு இருக்கா. அவளை பார்த்த உடனே இவன் அப்படியே வச்ச கண்ணு வாங்காம அவளையே பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்கான். அப்பதான் வந்து பாட்டி வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து சீக்கிரம் ஆஹ் ரிங் எல்லாம் எடுத்து கூட ரெண்டு பேரும் மோதிரம் மாத்திக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை விட ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிரமும் மாத்திக்கிறாங்க. ஒரு வழியா நல்லபடியா அவங்க ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட்டும் முடிஞ்சிருது. அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு அவங்களோட அன்பை பரிமாறிட்டு இருக்காங்க. எங்கடா நம்மளோட ரோஹனை காணோம் அப்படிங்கிற மாதிரி தானே நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அப்பதான் கரெக்டா ரோஹன் வந்து அந்த இடத்துல எல்லாரையும் போட்டோ எடுத்துட்டு இருக்கான். ஆனா மிஸ்திய வந்து அவன் பார்க்கவே இல்லை. அப்பதான் வந்து திடீர்னு வந்து வீர் வந்து ரோஹனை வந்து கூப்பிடுறான். டேய் எங்கடா போன, உன்னை தான் தேடிட்டு இருந்தேன், எங்களோட என்கேஜ்மெண்ட்டுக்கு நீ தானே போட்டோகிராஃபர், பக்காவா நீ தானே போட்டோ எடுக்கிறேன்னு சொன்ன, இப்போ எங்க போன அப்படின்னு கேட்க, இல்ல நான் வந்து ரெஸ்ட் ரூம் போயிருந்தேன், போயிட்டு வரதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிச்சா என்ன அப்படின்னு கேட்க, ஆமா என்னோட ரிங் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டிட்டு இருக்கான். நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அப்பதான் மிஸ்தியை கூப்பிடுறான். மிஸ்தி இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு, இவ தான் என்னோட வருங்கால மனைவி, எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா, எங்க பேர் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கறான். இதை பார்த்தோன்னே அவனுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. என்னடா அது, நம்ம ஒன் சைடா காதலிச்ச பொண்ணு வந்து ஆஹ் இவனோட வருங்கால மனைவியா, நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு மனைவியார போலவரை தான் நம்ம காதலிச்சோமா, அப்புறம் இந்த பொண்ணு தானே நமக்கு வந்து கிஸ்லாம் பண்ணா, என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப குழப்பத்தோட பாத்துட்டு இருக்கா. நம்மளோட மிஸ்டியுமே ரொம்ப ஷாக்கிங்ல இருக்கா. ஏற்கனவே அவளுக்கு பயங்கரமான கில்ட்டியான ஃபீலிங்கா இருக்கு, எவனோ ஒருத்தவனுக்கு கிஸ் பண்ணிட்டோன்னு. கடைசியில தன்னோட ஃபியான்சியோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு தான் கிஸ் பண்ணியிருக்கோங்கிற விஷயத்த தெரிஞ்சு அவளுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. ஐயோ இவன் ஏதாவது உனக்கு கிடக்க உன்னை ஏதாவது வீட்டை சொல்லி இந்த கல்யாணம் நின்றுட்டா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா திங்க் பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப பயத்துல நடுங்கி நின்னுட்டு இருக்கா.
அதுக்கப்புறம் மிஸ்ஸி வந்து பாட்டிட்ட போய் சொல்லிட்டு இருக்கா, இந்த பாத்தீங்களா நீங்க வந்து யாரோ ஒருத்தவனுக்கு வந்து கிஸ் பண்ண சொன்னீங்க, இது எவ்வளவு பெரிய பிரச்சனையில வந்து கொண்டு வந்து விட்டுடுச்சு. கடைசியில அவன் வீரோட பெஸ்ட் ஃப்ரெண்டாமா, இவன் மட்டும் ஏதாவது விஷயத்த சொல்லிட்டா என்னோட லைஃபே போயிடும், என் கல்யாணமே நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கா. அப்பதான் பாட்டி சொல்றாங்க, இந்த பாட்டி நீ ஓவரா டென்ஷன் ஆகாத, அதெல்லாம் வந்து அவன் அப்படிலாம் சொல்ல மாட்டான், அவன் பார்க்க நல்ல டீசென்டான பையன் மாதிரி தான் இருக்கான், அதனால அவன் வந்து எதையும் சொல்ல மாட்டான், நீ ஒன்னும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிக்காத, பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டி வந்து ஆஹ் சொல்லிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாட்டி தான், எல்லாத்தையும் பண்ணிட்டு ரொம்ப அசால்ட்டா பேசிட்டு இருக்கு. அதோட இங்க பரிய தான் காட்டுறாங்க. அவ வந்து எல்லாரும் சாப்பாடுலாம் வந்து கரெக்டா பண்ணிருக்கீங்களா போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து அவளும் வந்து கவனிச்சிட்டு இருக்கா. அப்பதான் கரெக்டா அந்த இடத்துக்கு ராதிகாவும் வந்துடுறாங்களா. வந்துட்டு பரிய வந்து ரொம்ப பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு, உன்னோட சிஸ்டருக்கு ஆஹ் நீ வந்து இவ்வளோ பார்த்து பார்த்து அவளோட என்கேஜ்மெண்ட்டுக்கு இவ்வளோ வேலை பார்த்து பண்ணிட்டு இருக்க, ஆஹ் அவளுக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது, அதே மாதிரி உனக்கும் ஒரு நல்ல பையன் கிடைக்கணும், அவன் கூட வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் அவ சொல்றா, ஆமா நான் எப்படி வந்து சும்மா இருப்பேன், என்னோட பெஸ்ட் சிஸ்டரோட என்கேஜ்மெண்ட் இன்னைக்கு நான் வந்து ஸ்பெஷலா பார்த்து பார்த்து கவனிக்க வேண்டாமா, அது மட்டும் இல்லாம எனக்கு ஒண்ணு இப்ப கல்யாணம் வேணாம், அதுக்கெல்லாம் நாள் இருக்கு பாட்டி, அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லிட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து அந்த ஃப்ரெண்டுக்காரனும் பாத்துட்டு இருக்கான். அப்பதான் வந்து அந்த பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கு, என்னடா அவளை தூரத்துல இருந்து ரசிச்சா மட்டும் போதுமா, அவகிட்ட எப்பதான் ப்ரொபோஸ் பண்ண போற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்பதான் அவன் சொல்றான், அதெல்லாம் சொல்லலாம், அவ நான் வந்து அவளை லவ் பண்றேன்னு சொன்னாலும் அவ சும்மா ஃபன்னுக்கு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரியே நினைச்சிட்டு இருக்கா, நான் அவளை சின்சியரா காதலிக்கிறேன், அவளை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேங்கிறத அவளை புரிஞ்சுக்கவே மாட்றா அப்படின்னு சொல்ல, அப்பதான் அந்த பாட்டி ஐடியா எல்லாம் கொடுக்குது, இப்படி பேசு அப்படி பேசு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அவனும் வந்து ஓகே ஓகே நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா இருங்க, நானே அவகிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவன் இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறான். அப்புறம் வந்து இங்க டோட்டல் ஃபேமிலியுமே வந்து கல்யாணம் வந்து எப்போ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புரோஹிதர்கிட்ட வந்து நல்ல நாளா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவரும் வந்து ஒரு நல்ல நாளா பார்த்து இந்த நாள்ல கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு வழியா டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க கல்யாண டேட்டை. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும்போது அப்பதான் வீர் வந்து ஆஹ் அவகிட்ட வந்து ஒரு ஆஹ் ஒரு இதை காட்டுறான். அந்த போட்டோவை பார்த்தோன்னா பயங்கரமா ஷாக் ஆறான். ஆஹ் உடனே வந்து அழுத்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறா. இவனுக்கு ஒண்ணுமே புரியல, இவன் எதுக்குடா அப்படி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பின்னாடியே போயிட்டு பாக்குறான். அவ ரொம்ப அழுதுட்டு இருக்கா. ஏன் என்னாச்சு மிஸ்டி, ஏன் இப்படி அழற, நல்லா இருக்கல்ல, ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி அவன் கேக்குறான். அப்பதான் அவன் சொல்றா, என்ன வீர் இந்த மாதிரி வந்து உங்களோட பாஸ்போர்ட்டை வந்து காட்டுறீங்க, அப்ப நீங்க வந்து ஆஹ் என்னை விட்டு நீங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறீங்களா, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்க, நான் எப்படி உங்களை விட்டு இருப்பேன்னு நீங்க நினைச்சீங்க, ஆஹ் இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணாதீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை விட்டுட்டுலாம் நீங்க எங்கேயும் போக கூடாது, நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப எமோஷனலா பேசிட்டு இருக்கா. அப்பதான் சொல்றான், இந்த பாருமா இப்ப எனக்கு ஒரு எமர்ஜென்சியான பிசினஸ் ஒர்க் இருக்கு, அதனால தான் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன், ஸோ நீ இதுதான் புரிஞ்சு நடந்துக்கணும், கண்டிப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எங்க போனாலும் உன்னையும் கூடயே கூட்டு போவேன், நீ இதெல்லாம் நினைச்சு ரொம்ப ஒரி பண்ணிக்காத, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஹக் பண்ணிட்டு அவளோட கண்ணுல வந்து அழகா வந்து கிஸ் பண்றான்.
இதெல்லாம் தூரத்துல இருந்து ரோஹன் பார்த்துட்டு அப்படியே மனசு உடைஞ்சு போய் நிக்கிறான். நம்ம காதலிச்ச பொண்ணை வந்து இவன் என்னடா உஷார் பண்ணிட்டு கல்யாணமே பண்ண போறானா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அழகா வந்து அவ கண்ணுல வந்து கிஸ் பண்ணுவான்ல, அதை வந்து அழகா கேப்சர் பண்ணி போட்டோவும் எடுத்து வச்சுக்கிறான். அப்பதான் வந்து இங்க மிஸ்ஸி வந்து இங்க ரோஹனையே பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்காளா. அப்ப வந்து ஃப்ரெண்டுக்காரன் வந்து ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வந்து இவள கையில கொடுக்குறான். அவளும் வந்து ரோஹனை பார்த்துக்கிட்டே வந்து அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணிடுறா. குடிச்ச வேகத்துக்கு ஏதோ ஒண்ணு வாயில போயிருக்கும் போல அவளுக்கு அப்படியே இருமல் வருது. அப்படியே இருமிக்கிட்டே இருக்கா. அவளுக்கு அப்படியே தொண்டை அடைச்ச மாதிரி இருக்கு. அப்படியே வேகமா கத்திட்டு இருக்கும்போது டக்குன்னு ரோஹன் பாத்துறான். டக்குன்னு அவளோட முதுகுல ஒரு தட்டு தட்டுறான். அப்பதான் அவளுக்கு மூச்சே வருது. அப்புறம் நல்லாயிடுறா. அவன் வந்து எதுவுமே சொல்லாம டக்குன்னு அங்கிருந்து போயிடுறான். டக்குன்னு இவ திரும்பி பாக்குறா. ரோஹன் தான் மறுபடியும் தன்னை காப்பாத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இவன் மேல வந்து காதல் வருது. உடனே ஃப்ரெண்டுக்காரனை புடிச்சு திட்டுறா. டேய் ஏன்டா அப்படி இருக்க, உன்னை நம்பி இந்த ட்ரிங்க்ஸை வாங்கி குடிச்சதுக்கு நீ வந்து இவ்வளவு மோசமா வந்து ஏதோ ஒண்ணு உள்ளாக்க போட்டு கொடுத்துட்டியா என்னாச்சு போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் போறா. உடனே அவன் எவ்வளவுதான் சொல்றான், ஏ நான் வேணும்னா அப்படி பண்ணலடி, எல்லாத்துக்கான பாட்டி தான் பாட்டி தான் இந்த ட்ரிங்க்ஸை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறான். நீ சும்மா பேசாத போ அப்படின்னு சொல்லிட்டு அவ கோவத்துல போயிடுறா. அதோட வந்து பாட்டி வந்து என்னடா ப்ரொபோஸ் பண்ணிட்டியா, அந்த ட்ரிங்க்ஸை கொடுத்து ப்ரொபோஸ் பண்ணு எல்லாம் அவ ஒத்துப்பா அப்படின்னு சொல்ல, போங்க பாட்டி எல்லாம் ஒண்ணா உங்களாலதான், நீங்க சொன்ன மாதிரி இந்த ட்ரிங்க்ஸை கொடுத்தேன், அதுல ஏதோ கலந்துருக்கு போல, அவளோட உயிரே என்ன மட்டும் போயிருக்கும் இல்ல உங்களாலதான், சரியான கொலைகார பாட்டியா இருக்கீங்க, போங்க, இனிமே நீங்க எனக்கு ஹெல்ப்பே பண்ண வேணாம், நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கோவமா இங்கிருந்து போயிடுறான். என்னடா அது நல்லதுக்கு காலமே இல்லை போல அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டி நினைச்சிட்டு இருக்கு. அதோட ரோஹன் வந்து சோகமா போயிட்டு ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கானா. அப்ப கரெக்டா வீர் அந்த இடத்துக்கு போயிட்டு, என்ன மச்சான் ரொம்ப தனியா வந்து நிக்கிற, என்னாச்சு நல்லா இருக்கல்ல, எனக்கும் ட்ரிங்க்ஸ் ஊத்து அப்படின்னு சொல்ல அவனும் ஊத்திட்டு இல்லடா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்பதான் வந்து அங்க மிஸ்டி நிக்கிறா. மிஸ்டி இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டியை கூப்பிட்டுட்டு பேசிட்டு இருக்கான். இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்றான். ஆஹ் நாங்க ரெண்டு பேரும் வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான், ஆனா நான் இவளை ரொம்பவே காதலிக்கிறேன், அவளும் தான். ஸோ எங்களோட கல்யாணத்துக்கு நீ தான் வந்து போட்டோகிராஃபரா மறுபடியும் வரணும், எங்களோட கல்யாணத்துக்கு சூப்பரான போட்டோஸ்லாம் எடுக்கணும். ஆஹ் நான் வந்து இந்த மாதிரி எமர்ஜென்சியா வந்து வெளிநாட்டு போறேன்னு சொன்ன உடனே இவளுக்கு ரொம்ப அழுக வந்துருச்சு, அழுதுட்டு இருந்தா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்ல, இவ ரொம்பவே இன்னசென்ட்டான பொண்ணு, இவளுக்கு வந்து யார்கிட்ட எப்படி பழகணும் கூட தெரியாது, ரொம்ப சைலண்டான டைப்பு, ரொம்ப கூச்சப்படுவா தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். ஓ அப்படியா, ஆமா ஆமா பாக்குறதுக்கு வந்து ரொம்ப இன்னசென்ட்டா ரொம்ப கூச்சப்படுற மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நக்கலா சொல்றான். உடனே இவ பார்த்துட்டு அப்படியே முறைக்கிறா, அடப்பாவி அந்த கிஸ் விஷயத்தை இவன் சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கா. இவனும் ஒரு மாதிரி பாக்குறான். அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த drama எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.